வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம இருக்கிறதுல ரொம்ப வித்தியாசமான ஒரு படத்தை தான் பார்க்க போறோம். படத்துடைய டைட்டில் 2. இந்த படத்துடைய ஒன்லைன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்லா மிடில் ஏஜ்ல இருக்க ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்காத ஸ்ட்ரேஞ்சர்ஸ். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் மயக்கத்துல இருந்து கண்முழிக்கும் போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்த மாதிரி வயித்தை யாரோ தைச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்த யார் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன, இவங்க ரெண்டு பேர் இதுல இருந்து விடுபட்டாங்களா இல்லையான்றத ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா சொன்ன படம் தான் இந்த 2. வாங்க இதை டீடைலிங்கா பார்த்தலாம். படத்தோட ஆரம்பத்திலே ஒரு பெட்ரூம்ல மயக்கத்துல இருந்து ஒரு லேடியும் ஜென்னும் கண்முழிக்கிறாங்க. இவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோ ஹீரோயின். இவங்க கண்ணு முழிச்சதும் இவங்களால அந்த பெட்ல இருந்து எந்திரிக்க முடியல. காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரோட வயிற்று பகுதியும் யாரோ ஒன்னா சேர்த்து தைச்சிருக்காங்க. அது முதல்ல இவங்க ரியலைஸ் பண்ணாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டு பேரும் விலக ட்ரை பண்றாங்க, ஆனா வேலைக்காகல. ரெண்டு பேரும் வயிற்று பகுதியும் நல்லா சேர்த்து வச்ச மாதிரி ஒன்னா தைச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்றது கூட தெரியல. ஹீரோயினுக்கு லாஸ்டா ஞாபகம் இருக்கிறதெல்லாம் லாஸ்ட் நைட் வீட்ல இருந்து கிளம்புனது, அதை தவிர அவங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோக்கும். அவர் லாஸ்ட் நைட் ஏதோ ஒரு பொண்ணு கூட டேட் போறதா போயிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் இங்க தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்ல, கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எதுக்காக இப்படி ஒன்னா சேர்த்து தைச்சிருக்கணும்? இந்த கேள்வி மட்டும் தான் இவங்க ரெண்டு பேரும் மண்டைக்குள்ளயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே ஒண்ணும் புரியல. அந்த ரூமே இவங்களை ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஞாபகம் இல்ல. அதுக்கு காரணம் நமக்கு ஒரு வகையான ட்ரக்ஸா கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரக்ஸ் ரேபிஸ்ட் எடுத்துக்கூடிய ட்ரக்ஸ். யாரோ நமக்கு வேணும்னே இந்த ட்ரக்கை கொடுத்து இப்படி நல்லா வசமா சிக்க வச்சிருக்காங்க. இப்ப கூட அவங்க நம்மள கண்காணிச்சுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து பயங்கரமான ஒரு சத்தம், திடீர்னு நாய் குலைக்கிற சத்தம்லாம் கேக்குது. ஓகே, ரெண்டு பேரும் பேசி பிளான் பண்ணி முதல்ல இந்த பெட்டு விட்டு இறங்குறோம், நேரா போய் கதவை திறக்க முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த பெட்ல இருந்து இறங்குறாங்க. பொத்துன்னு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அட் டைம்ல ஏந்திச்சு நிக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் இவங்களால பேலன்ஸ் பண்ணி நிக்க முடியும். அப்படி எந்திரிச்சு நின்னதும் அப்படியே சைட் டேபிள் மேல ஒரு டெலிபோன் இருக்கு. உடனே நம்ம ஹீரோ அந்த டெலிபோன் எடுத்து காதுல வைக்கிறாங்க. அந்த போன் ஒர்க்கே ஆகல. பக்கத்திலே ஒட்டினபடி இருக்கு. நம்ம ஹீரோக்கு பயங்கர தண்ணி தாகம். அதனால முதல்ல தண்ணி குடிக்கிறாரு. நம்மள கிட்னாப் பண்ணவனே போன் வச்சுட்டு போறதுக்கு அவன் முட்டாளா, அந்த போன் ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், சரி வாங்க மெயின் டோரை போய் ஓபன் பண்ண ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கஷ்டப்பட்டு போயிட்டு மெயின் டோரை ஓபன் பண்ண ட்ரை பண்றாங்க. தட்டி தட்டி பாக்குறாங்க. ஆனா எந்த ஒரு பலனுமே இல்ல. வெளியில இருந்து நல்லா ஃபுல்லா லாக் பண்ணப்பட்டிருக்கு. ஹீரோயின் அர்ஜென்ட்டா ரெஸ்ட் ரூம் போனோம். சோ அதனால ரெண்டு பேருமே ரெஸ்ட் ரூம் குள்ள போறாங்க. முதல்ல நம்ம ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வாஷ்ரூமை யூஸ் பண்றாங்க. அடுத்ததான் நம்ம ஹீரோ இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் இயற்கை உபாதங்களை வெளியேற்றிட்டு அப்படியே இப்போ அந்த ரெஸ்ட் ரூம்ல ரெண்டு டவல் வச்சிருக்காங்க. அந்த டவல் எடுத்து போட்டுக்கிறாங்க. அந்த டவல் போட்ட கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாமே அப்படியே ஃபிளிக்கரிங் ஆகுது. அப்ப அந்த இடத்துல வாஷ் பேஷன் மேல ஒரு டேப்லெட் இருக்குதை நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றாரு. அது ஆக்சுவலா பெயின் கில்லருக்கான டேப்லெட். அதை ஹீரோயின் கொடுத்து முதல்ல நீ சாப்பிடுன்னு கொடுக்குறாரு. ஏன் நீங்க சாப்பிடலையான்னு கேட்கும்போது எனக்கு அல்சர் இருக்கு, எனக்கு வேணான்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறாரு. இந்த இடத்துல நம்ம ஹீரோனுக்கு லைட்டா இவர் மேல டவுட் வருது. ஒருவேளை இவனே பிளான் பண்ணி நம்மள தூக்கிட்டு இந்த மாதிரி மாத்திரலாம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, எனக்கு உண்மையிலேயே அல்சர் இருக்கு, தயவு செய்து நீ போட்டுக்கமா அப்படின்னு மாதிரி சொல்ல ஹீரோயின் அந்த டேப்லெட்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு லைட்டா கிறுக்கலா இருக்கு, வாங்க அப்படியே இந்த பக்கம் பெட்ரூம்க்கே போயிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெஸ்ட் ரூம் விட்டு வெளில வராங்க. அப்படி வெளியில வந்ததும் திரும்பவும் நம்ம ஹீரோயின் போயிட்டு அந்த டெலிஃபோனை தான் ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா இந்த முறையும் அது ஒர்க் ஆகல. அந்த டெலிஃபோனுக்கு கீழே டேபிள்ல ஒரு டிரா இருக்கு. அந்த டிராவை ஹீரோயினோட இயர் ரிங்கை யூஸ் பண்ணி அதை ஓபன் பண்றாரு. உள்ளுக்குள்ள ரெண்டு பைபிள் புத்தகம் இருக்கு. அதுல செகண்ட் பைபிள்ல ஒரு பொண்ணுடைய போட்டோ இருக்கு. அந்த பொண்ணு ஐஃபில் டவர் முன்னாடி நின்னு போட்டோ எடுத்த மாதிரி இருக்கு. அண்ட் அந்த போட்டோல இருக்க பொண்ணுடைய பேர் ரீட்டா. இந்த போட்டோக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு பார்க்கும்போது நான் ஒரே ஒரு முறை இதே ஸ்பாட்டுக்கு போய் போட்டோ எடுத்துக்கன்ற மாதிரி ஹீரோன்னு சொல்றாங்க. ஹீரோவும் அதே மாதிரி தான், நானும் ஒரே ஒரு முறை இந்த லொகேஷனுக்கு போயிருக்கேன். இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது வால்ல ஒரு வித்தியாசமான போட்டோ இருக்கிறத நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றாரு. உடனே அந்த வால்ல இருக்க போட்டோ கிட்ட போனா அந்த போட்டோல இருக்க ஒரு நபருடைய பிக்சர்ல இருக்கக்கூடிய கண்ணுக்குள்ள சின்னதா ஒரு ஹோல் மாதிரி இருக்கு. என்னடான்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி கேமரா இருக்கு. சோ அந்த கேமராவை வச்சு இவங்க அந்த அறைக்குள்ள இருக்கிறது எவனோ ஒருத்தன் வெளியில இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். சோ அதனால நம்ம ஹீரோ அந்த முதல்ல அந்த கேமராவை பிடுங்கி போட்டுறாரு. அப்படி அந்த கேமராவை பிடுங்கின அடுத்த நிமிஷமே ஒர்க் ஆகாம இருந்த அந்த டெலிஃபோன் ரிங் ஆகுது. உடனே நம்ம ஹீரோ அடிச்சு பிடிச்சி போய் அந்த போன் அட்டன் பண்றாங்க. அப்படி அந்த போன் அட்டன் பண்ணதும் இவங்க ஒரு பயங்கரமான மியூசிக்கை கேட்கறாங்க. அந்த மியூசிக் அந்த கேட்க கேட்க இவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க. அதுக்கு காரணம் இது மொசாட்டோடைய மாஸ்டர் பீஸான மியூசிக். அந்த மியூசிக்கை தான் ஹீரோயினோட ஹஸ்பண்ட் மேரியோன்றவர் பயங்கரமா விரும்பி கேட்பாராம். கிட்டத்தட்ட அந்த மியூசிக்கு அவர் அடிமையா. அந்த மியூசிக்கை ஹீரோயின் இப்போ அந்த டெலிஃபோன் வழியா கேட்கறதுனால இவங்களை கடத்தி இப்படி ஒன்னா தச்சு இந்த ரூம்குள்ள போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது அது வேற யாரும் இல்ல, ஹீரோனோட ஹஸ்பண்ட் அவர் தான். அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பரை கடவுளா பாக்குறவராம். அந்த நம்பரை ஆராய்ச்சி பண்றதுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அர்ப்பணிச்சிருக்காராம். அப்படி என்னமா நம்பர்னு கேட்டா நம்பர் 2. என்ன காரணம்னா இருக்கிறதுலே லோயஸ்ட் பிரைம் நம்பர்னா அது நம்பர் 2 தானா. எல்லாத்துக்குமே இந்த நம்பர் 2. உதாரணத்துக்கு நம்ம பிரெயின் எடுத்துட்டீங்கன்னா 2 சைட்ஸா பிரிஞ்சிருக்கு. ஜெண்டர்லயும் ஆண் பெண், இரவு பகல், நல்லது கெட்டது, சூரியன் சந்திரன், இப்படி எல்லாமே நம்பர் 2. இந்த 2ன்ற நம்பர் மேல அவர் பயங்கர ஃபேசினேஷனா இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அந்த நம்பர் 2 தான் கடவுளாவே பார்த்திருக்காரு. அதனால என்னவோ இப்படி இந்த 2 பேரை ஸ்டிச் பண்ணி இந்த ரூம்குள்ள போட்டிருக்காரு. அண்ட் இவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நாளாவே இவங்க ஒய்ஃப் மேல ஒரு பெரிய அக்யூசேஷன் வச்சிருக்காங்களாம். அது என்னன்னா ஹீரோயின் வேற ஏதோ ஒரு நபர் கூட லவ் அஃபேர்ல இருக்காங்க. அந்த சந்தேகம் அந்த கோபம் அதோட வெளிப்பாடை தான் தன்னை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி பண்ணிருக்கான் போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோ ஒரு மாதிரி டென்ஷனா வராரு. உன் ஹஸ்பண்ட் உன்னை பழி வாங்குறதுக்காக என்ன கோத்து விட்டு போயிருக்கானேன்னு சொல்லிட்டு வெறுப்பா வராரு. ரெண்டு பேருக்குள்ளேயும் முறைச்சிக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. இங்க தப்பிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் திரும்பவும் கதவை தட்டி பாக்குறாங்க. கதவை திறக்க முயற்சி பண்றாங்க. ஆனா எந்த ஒரு பயனுமே இல்ல. அப்புறம் சரி ஓகேன்ட்டு விண்டோவையாச்சும் ஓப்பன் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்படி ஓப்பன் பண்ணா வெளியில இருந்து ஒரு பயங்கரமான ஸ்மெல் வருது. ஸ்மெல் ஆக்சுவலா பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு பெயிண்ட் ஃபேக்டரியில இருந்து வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதே சமயம் அந்த பெயிண்ட் ஃபேக்டரி பக்கத்துல பெரிய சுடுகாடும் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த சுடுகாட்டுல இருக்கக்கூடிய நாய்கள் தான் வெளியில இருந்து பயங்கரமா குலைச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிட்டியை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்க ஏதோ ஒரு பில்டிங்ல தான் இவங்க ரெண்டு பேரையும் அந்த கல்பிட் லாக் பண்ணி வச்சிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. அதே சமயம் வெளியில தப்பிக்கணும், இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் முதல்ல ஒன்னா சேர்ந்து யோசிக்கணும்ன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சின்னதா ஒரு கனெக்ஷன் மாதிரி ஏற்பட்டு அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா கரண்ட் கட் ஆயிடுது. இவங்க ஸ்டாப் பண்ணதும் கரண்ட் திரும்ப வந்துடுது. அப்புறம் அப்படியே போயிட்டு பாத் பார்த்தா அங்க ஃபுல்லா ரத்தக்கரையோட இருக்கக்கூடிய டவல்ஸ் இருக்கு. கிட்னாப்பர் இவங்க ரெண்டு பேரும் இங்க கொண்டு வந்தா ஒன்னா சேர்த்து தச்சிருக்கான். சரி ஓகேன்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோ ஒரு முடிவு பண்றாரு. என்னாலும் இந்த தையில பிரிச்சுதான் ஆகணும். சோ அதுக்காக இவர் அங்க இருக்கக்கூடிய கண்ணாடியை கையாலேயே உடச்சு பிரேக் பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி சில்லை எடுத்து ஹீரோயின் கையில கொடுத்து தையலை பிரிக்க சொல்றாரு. நம்ம ஹீரோயினும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இடையில இருக்கக்கூடிய அந்த தையலை பிரிக்கிறாங்க. ஆனா வலி பயங்கரமா உயிர் போகுது. அதுக்கு காரணம் இவங்களுடைய சதையை ஒன்னோட ஒண்ணு சேர்த்து தச்சிருக்கானுங்க. தையலை பிரிக்க பிரிக்க வலி உயிர் போகுது. ஒரு கட்டத்துல அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்படியே இப்ப பெட்டுக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே சைட்ல இருக்க வால்ல இருக்க ஒரு பிக்சரை நம்ம ஹீரோ பாக்குறாரு. அதுல ஒருத்தன் நகத்தை கட் பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஒரு பெயிண்டிங் இருக்கு. அதை பார்த்ததுமே நம்ம ஹீரோக்கு சில விஷயங்கள்லாம் இப்பதான் எனக்கு ஞாபகம் வருதுன்ற மாதிரி அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் என்கிட்ட வந்து அதிக அளவுல காசு தரேன், நீ என் ஒய்ஃப் கூட டேட் போகணுன்ற மாதிரி சொன்னான். ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்து மேல் ப்ராஸ்டியூட் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான் போல. சோ அதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை கிட்னாப் பண்ண அந்த நபர் ஹீரோயின் கூட ஒன்னா சேர்ந்து டேட் பண்ணுன்றதுக்காக வேலை பேசியிருக்கான். அந்த ஆள் பார்க்க எப்படி இருப்பான்ற மாதிரி ஹீரோயின் கேட்க, நல்ல ஹைட்டு, ஒரு 50 வயசு மேல இருப்பாரு, கண்ணாடி போட்டுட்டு இருந்தாரான்ற மாதிரி ஹீரோயின் கேட்க, ஆமா கண்ணாடி போட்டுருந்தான், நீங்க சொல்ற ஃபீச்சர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அது கண்டிப்பா என் ஹஸ்பண்டா தான் இருக்கணும். அவன் தான் ஹீரோனை பழி வாங்குறதுக்காக இப்படி நம்ம ஹீரோவை ஹையர் பண்ணிருக்கான். அந்த விஷயம் ஹீரோக்கே இப்பதான் தெரிய வருது. காசுக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து மாட்டிக்கிட்டுமே ஹீரோக்கு ஒரு பக்கம் கடுப்பாக, காசுக்காக என் வாழ்க்கையில வந்து இப்படி விளையாடின்ற மாதிரி ஹீரோயின் ஒரு பக்கம் கடுப்பாக, இப்படி ரெண்டு பேருமே வெறுப்போடைய உச்சிக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அங்க இருக்கக்கூடிய டெலிஃபோன் ரிங் அடிக்குது. உடனே நம்ம ஹீரோயின் போயிட்டு அந்த கால் அட்டன் பண்ணா அதுல வரக்கூடிய அந்த நபருடைய வாய்ஸ், அந்த வாய்ஸை கேட்டதும் ஹீரோயின் முகத்துல அப்படி ஒரு ஷாக். என்னடானா இவ்வளவு நேரம் இவங்க இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் இவங்களை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையை பண்ணிருக்கான்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அந்த வாய்ஸை கேட்டதுக்கு அப்புறம் அது இவங்க ஹஸ்பண்டே இல்லைன்னு தெரிய வருது. இப்போ இதுல வேற யாரோ இன்வால்வ் ஆயிருக்காங்க. அது யாரு, எதுக்காக இவங்களை இப்படி பண்ணணும், பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்னவா இருக்கும், சம்பந்தமே இல்லாத இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸை எதுக்காக இப்படி ஸ்டிச் பண்ணி வைக்கணும், இப்படி உங்களுக்குள்ள பல கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப திரும்பவும் அந்த ரூமை சுத்தி யாரோ நடமாடுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் கரண்ட் கட் ஆகி கரண்ட் ஆனதும் அங்க டேபிள் மேல ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணா இவங்க சாப்பிடறதுக்கான ஃபுட் இருக்கு. அந்த ஃபுட்டை பார்த்ததும் நம்ம ஹீரோ பசியில எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. பக்கத்துல இருக்க நம்ம ஹீரோயின் அதுல ஏதாவது கலந்துருக்கும் போது எதுக்காக சாப்பிடுன்ற மாதிரி கேட்க, இதுல விஷமே கலந்திருந்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டு கூட செத்து போயிடுறேன், என்னால பசியெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ பாட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதுல ஹீரோயின் வெறுப்பாயிடுறாங்க. யோ நீ காசுக்கு ஆசைப்பட்டு நீங்க வந்தவன் தானே, எனக்கு உன் மேலதான் சந்தேகமே, அந்த போட்டோக்கு பின்னாடி கேமரா இருக்கும், நீ எப்படி எக்ஸாக்டா கண்டுபிடிச்ச, இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கியான்ற மாதிரிலாம் ஹீரோயின் கிராஸ் கொஸ்டினா கேட்டுட்டு இருக்க. அதுக்கு நம்ம ஹீரோ அந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்றாரு. இவர் இந்த மேல் ப்ராஸ்டிடியூஷன் வேலை பண்ணிட்டு இருக்காருல்ல, ஸோ அந்த வேலை பண்ணிட்டு இருக்கும்போது வர கிளைண்ட்ஸை பிளாக்மெயில் பண்றதுக்காக இந்த மாதிரி அறையில கேமரா வைக்கிறது ஒரு வழக்கமா வச்சிருக்காரு. ஸோ இந்த உண்மையெல்லாம் சொல்ல சொல்ல ஹீரோயின் பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்படி ஒரு கேவலமான கேடு கெட்டவங்க கிட்ட போயிட்டு நம்மளை ஸ்டிச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கோவம் அந்த வெறுப்பு வேற மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. கட்டத்துல ஹீரோனை கன்வின்ஸ் பண்ற விதமா ஹீரோ கிஸ் பண்ணிடுறாரு. திரும்பவும் கரண்ட் கட் ஆகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிட்னாப் பண்ணி ஸ்டிச் பண்ண நபருக்கு இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்றது பிடிக்கல, அதனாலதான் கரெக்டா பவர் கட் பண்ணிடுறான். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் அந்த கிட்னாப்பரை காண்டேத்துற விதமா அப்படியே க்ளோஸ் ஆகுறாங்க. அப்போ அந்த கிட்னாப் பண்ண நபர் கதவை திறந்துட்டு போது நிறுத்துங்கன்ற மாதிரி வந்து முன்னாடி நிக்கிறான். இவனை வெறுப்பேத்தி உள்ள வர வைக்கிறது தான் இவங்க ரெண்டு பேருடைய பிளான். அப்படி உள்ள வந்த நபரை இவங்க ரெண்டு பேரும் போட்டு ஒரே அடி, அவ்வளவுதான், சுருண்டு மயங்கி விழுந்துறான். அந்த நபர் யாரா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க. இவன் தான் 2 நாள் முன்னாடி நம்ம ஹீரோக்கு காசு கொடுத்து டேட் போகணுன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்கான். அதே சமயம் ஹீரோயின் இந்த நபரை பார்த்துட்டு இவன் பாக்குறதுக்கு என் ஹஸ்பண்ட் மாதிரியே கெட்டப்ல வந்திருக்கான், ஆனா இவன் என் ஹஸ்பண்டே கிடையாது, யாரா இருக்கும், இவனுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தமா இருக்கும். சோ இந்த குழப்பத்தோடவே இருக்க டோர் ஓப்பன்ல இருக்கு, முதல்ல இந்த ரூமை விட்டு வெளில போகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே அந்த ரூமை விட்டு வெளில வராங்க. அப்படி வெளியே வந்தாலும் அங்கேயும் ஒரு டோர் லாக்ல தான் இருக்கு. சைட்ல ஏகப்பட்ட பிக்சர்ஸ் இருக்கு. அந்த பிக்சர்ஸ் ஒவ்வொன்றுத்தையும் பாக்குறாங்க. அதுல ஒரு பிக்சர்ல பாத்தீங்கன்னா 38 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தாய் கன்ஜாயிண்ட் ட்வின்ஸை பெத்தெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த போட்டோ இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இப்படிதான் கன்ஜாயிண்ட் ட்வின்ஸா பிறந்திருக்காங்க.
ஆனா உலகத்திலே இதுதான் முதல் முறையா ஆணும் பெண்ணும் ஒன்னா சேர்ந்த கன்ஜாயிண்ட் ட்வின்ஸா பிறந்திருக்காங்க. இப்படி இந்த ட்வின்ஸ் பெத்தெடுத்த தாயோட பேர் தான் ரீட்டா. உள்ள பைபிள்ல ஒரு போட்டோ கூட இவங்க எடுத்து பார்த்தாங்கல்ல, அதுல ஐஃபில் டவர் முன்னாடி ஒரு லேடி இருந்தாங்களே, அந்த ரீட்டான்றவங்க தான் அந்த ட்வின்ஸை பெத்தெடுத்தவங்க. அதுக்கப்புறம் அந்த ட்வின்ஸை தனித்தனியா ஆபரேஷன் பண்ணி பிரிச்சுட்டு இருக்காங்க. இது போக அந்த குழந்தையை பெத்தெடுத்த அவங்க அப்பா ஒரு மனநோயாளி. அந்த குழந்தைங்களை தனித்தனியா வெவ்வேறு ஊர்களில் அனுப்பி வளர்த்துருக்காங்க. இங்கதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை ரிவீல் பண்றாங்க. ஆக்சுவலா அந்த ட்வின்ஸ் குழந்தைங்க வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும். இவங்க ரெண்டு பேருடைய பர்த்டே டேட் சேம். இவங்களை ஆபரேஷன் பண்ணி பிரிச்சது யாருக்கோ பிடிக்கல, அதனாலதான் திரும்பவும் இவங்களை சேர்த்து ஒன்னா தைச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அங்க வந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க ஒரு விண்டோ இருக்கு. அந்த விண்டோவை நம்ம ஹீரோ கையாலேயே உடச்சி பிரேக் பண்ணி பாக்குறாரு. உள்ள ஏதோ ஒரு வழி போற மாதிரி இருக்கு. ஆனா அது வழியே கிடையாது. யாரோ அந்த இடத்துல வழி இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணிருக்காங்க. சுத்தி ஒரே பெயிண்ட் டப்பாவா இருக்கு. அதனாலதான் இவங்க அந்த ரூம்குள்ள இருக்கும்போது பெயிண்ட் ஸ்மெல் எல்லாம் வந்திருக்கு. அப்படியே இப்போ பக்கத்துல ஒரு ரூம் ஓப்பன்ல இருக்கு. அந்த ரூமுக்குள்ள போனா உள்ள ஒரே நாய்கள் குலைச்சுக்கிட்டே இருக்கு. என்னடான்னு பார்த்தா கூண்டுக்குள்ள ரெண்டு நாய் ஒன்னா ஒட்டின மாதிரி இருக்கு. எப்படி இவங்க ரெண்டு பேரை தைச்சிருக்காங்களோ அதே மாதிரி அந்த டாகையும் ஒன்னா சேர்த்து தைச்சிருக்காங்க. அது பாவம் வழியில கத்திக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த இடத்துல ஒரு கன்னு இருக்கிறதையும் ஹீரோயின் பாக்குறாங்க. இது என்னுடைய கன், நான் தான் இதை சேஃப்டிக்காக வாங்கி வச்சிருந்தேன், நம்ம கிட்னாப் பண்ணவன் இதை எடுத்து இங்க வச்சிருக்கான் போல இருக்குன்னு சொல்லிட்டு உடனே ஹீரோயின் அந்த கன் எடுத்துக்கிறாங்க. அதோட அங்க மூலையில இன்னொரு ஒரு பாடி இருக்கு. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோனோட ஹஸ்பண்ட். உங்களை கிட்னாப் பண்ணவன் அவனையும் தூக்கியிருக்கான். ஆனா அடிச்சு இங்க ஓரமா படுக்க போட்டிருக்கான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது உங்களால என்ன மீறி எங்கேயுமே தப்பிக்க முடியாதுன்ற மாதிரி பேசிக்கிட்டே நேரத்துக்கு முன்னாடி ஹீரோவும் ஹீரோனும் அந்த ரூம்ல இருந்து வரும்போது ஒருத்தன் அடிச்சு போட்டு வந்தாங்களே, அவன் தாங்க வந்து வில்லத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அங்க இருக்க சில பல ஹிஸ்டாரிக்கல் போட்டோஸ், அதுல கன்ஜாயின் ட்வின்ஸ் அவங்களுடைய போட்டோஸ் எல்லாம் காமிச்சு இந்த டூன்ற விஷயத்துக்கு மேல இவனுக்கும் பயங்கரமான ஒரு அப்சஷன் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒட்டி பிறந்த ட்வின்ஸுங்க எப்பவுமே ஒன்னாதான் இருக்கணும், தனித்தனியா ஆகக்கூடாதுன்றதுக்காக இவன் தான் திரும்பவும் ஸ்டிச் பண்ணியிருக்கான். அண்ட் இவன் யாருன்னா இங்கதான் ஒரு பங்கமான ட்விஸ்ட். இவன் வேற யாரும் இல்ல, ரீட்டாவுடைய அந்த மனநல பாதிக்கப்பட்ட அந்த ஹஸ்பண்ட், அதாவது ஒட்டி பிறந்த ஹீரோ ஹீரோனோட அப்பாவே இந்த கிட்னாப்பர் தான். ரியலைஸ் பண்ண அடுத்த நிமிஷமே நம்ம ஹீரோன் அவங்க அப்பா மேலே கன் பாயிண்ட் பண்ண உங்க அப்பாவே நீ ஷூட் பண்ணிடுவான்ற மாதிரி இவர் தாக்க வராரு. ஒரு மூணு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஏற்படுது. அதுல கண்ணு ரெண்டு முறை ஃபயர் ஆகுது. ஒண்ணுத்துல இவங்க அப்பா குண்டடி வாங்கி அங்க ஓரமா போய் விழுந்துறாரு. இன்னொரு குண்டடி நம்ம ஹீரோ கூடிய கால் முட்டில பட்டிருக்கு. ஒரு பக்கம் அதிக ரத்தப்போக்கு போய்கிட்டு இருக்கு. எப்படியே போச்சுன்னா கண்டிப்பா ரெண்டு பேரும் செத்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டிச்சஸை பிரிக்கணும்னு சொல்லிட்டு அங்க டேபிள் மேல சிசர் இருக்கிறத பாக்குறாங்க. கஷ்டப்பட்டு அந்த சிசரை எடுத்து ஹீரோயின் கையில கொடுத்து கட் பண்ண சொல்றாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் வேற வழியே இல்ல, கட் பண்ணி எடுத்து தான் ஆகணும். அதனால ரெண்டு பேரும் பல்ல கடிச்சிட்டு அந்த சிசர்ஸ் எல்லாம் கட் பண்ணி ரெண்டு பேரும் தனித்தனியா பிரியிறாங்க. இதுல நம்ம ஹீரோவுடைய நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாயிடுது. அவன் அப்படியே ஒரு மாதிரி மயக்க நிலைக்கு போயிடுறான். இப்போ ஹீரோயின் தான் கவலையப்படாத, நான் வெளியில போயிட்டு கண்டிப்பா ஏதாவது ஹெல்ப் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டோரை ஓபன் பண்ணிட்டு வெளியில வந்தா வெளியே ஃபுல்லா ஒரே பனிமலையா இருக்கு. இங்க போறது யாரை ஹெல்ப் கேக்குறதுன்னு தெரியாம அப்படியே ரத்த வெள்ளத்துல நம்ம ஹீரோ நடந்து போயிட்டு இருக்க, இங்க இந்த பக்கம் அந்த வீட்டுக்குள்ள அந்த கிட்னாப்பரான இவங்க அப்பா இன்னும் சாகல. அதிக ரத்த போக்குல தவழ்ந்துட்டு இருக்க நம்ம ஹீரோவை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா இருந்தாதான் உங்களால சர்வைவ் ஆக முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கன்ஜாயின் ட்வின்ஸ் அப்படிதான் வாழ்ந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி காலத்துல பங்கர் பிரதர்ஸ் உங்களை மாதிரி தான் ஒட்டி பிறந்த சகோதரர்கள். அதுல ஒருத்தன் செத்தான், 2 மணி நேரத்திலே இன்னொருத்தனும் செத்துட்டான். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தான் ஒரே சக்தி, தனித்தனியா பிரிஞ்சிருந்தீங்க உங்களால சர்வே ஆக முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சைக்கோவை இதுக்கு மேல விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூடிய கண்ணாலே எடுத்து அவரை போட்டுறாரு. வெளியில தப்பிச்சு வந்த நம்ம ஹீரோ ஹெல்ப்புக்காக போயிட்டு இருக்கும்போதே அதிக ரத்தப்போக்கால ஒரு இடத்துல அப்படியே மயங்கி சுருண்டு விழுந்துறாங்க. இல்ல நம்ம ஹீரோ, வெளியே நம்ம ஹீரோயின், இப்படி இவங்க ரெண்டு பேரும் அதீத ரத்தப்போக்குனால அப்படியே துடி துடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ டாப் ஆங்கிள் இருந்து காட்டும் போது இன் யாங் சிம்பிள் பாத்திருக்கீங்களா? கருப்பு வெள்ளை அந்த சிம்பிள் அப்படியே காட்டுறாங்க. இப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. இவங்க அப்பாவுடைய சைக்கோத்தனத்தால ஏற்பட்ட விளைவு தான் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை இப்படி முடிச்சிருக்கு. என்ன மக்களே, இந்த படம் உங்களுக்கு பார்க்க ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கும் நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து வித்தியாசமான படங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டாதான் நாங்க தினமும் எங்க சேனல்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாம் டைமிங்க்கு உங்க கைக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் அப்படியே போற போக்குல தட்டி விட்டுடுங்க. சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். டாடா, பை பாய்.